பசுபதி உளுந்தூர்பேட்டை கட்ட பாருங்க. இந்த உள் ஃபினிஷிங்கு மேல் ஃபினிஷிங்கு இதை ஒரு உதறலாம் பாருங்க. இப்போ சரி பண்ணியாச்சு. பசுபதி அவர்கள், குமார் அவர்கள், குமார் பாருங்க, இவர் தான் குமார், பார்த்துங்க. இப்போ உங்கள் கட்டையை வந்து ரெடி பண்ணியாச்சு. இந்த ஒரு வலதலை ஓட்டம் ஷேப் பாருங்க. இப்போ அந்த மொத்தம் இருந்ததுன்னா நார்மலாக்கியாச்சு வலந்தலை. இப்போ பாருங்கள், தொப்பி வாட்டம், தொப்பி வாட்டம்லாம் பாருங்கள், மொத்தமாக இருந்ததெல்லாம் பாருங்கள், இப்போ நார்மலாக கொண்டு வந்தாச்சு. இந்த உள்ளாரெலாம் பாருங்கள், உள் ஃபினிஷிங்காக கொண்டு வந்தாச்சு. ஒரு பசுபதி அவர்கள் கட்டை ரெடி பண்ணியாச்சு. அவர் வேறு கேமரா திரும்ப சொல்லிட்டாரு. பாருங்க, இவர் தான் வந்து நம்ம குமார், உளுந்தூர்பேட்டையில் பெரிய வித்வான். தவுள் தானே, தவுளில் பெரிய வித்வான் அவர்.